ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ராதாஷ்டமி தூர்வாஷ்டமி இன்று மகாலட்சுமி விரதம் இன்றிலிருந்து நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது வெற்றி பெற்று பெற்றிட இதைவிட வேறு சிறந்த விரதம் கிடையவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு உயர்ந்த நல்லதொரு பலன்களை தரக்கூடிய விரதம் இந்த மகாலட்சுமி விரதம் மகாலட்சுமி அன்னைக்கு கலசம் வைத்து வழிபட்டு பூஜை செய்யலாம் அல்லது பகல் வரை விரதமிருந்து பகலில் இனிப்புடன் அண்ண நைவேத்தியம் செய்து தினசரி குறைந்தது ஒரு சுமங்கலிக்கு விருந்து கொடுத்து தட்டுடன் தாம்பூலத்தில் மஞ்சள் குங்குமம் வளையல் புஷ்பம் மஞ்சள் கயிறு சந்தனம் வஸ்திரம் இதில் தங்களால் எதெல்லாம் முடியுமோ இதெல்லாம் வைத்து சமர்ப்பித்து சுமங்கலி பூஜை செய்தால் மகாலட்சுமி கட்டாட்சத்தால் கல்வி புகழ் வலிமை வெற்றி நன்மக்கள் பொன் பொருள் அறிவு அழகு வாழ்நாள் முழுவதும் இளமை பொறுமை துணிவு நோயின்மை ஆகிய பதினாறு பேர்களையும் குறைவர பெறலாம் சக்கல விஷயங்களிலும் வெற்றி பெற்று பதினாறு பேரும் பெற்றிட இதைவிட வேறு சிறந்த விரதம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு சொல்லப்படுறது இந்த பூஜை செய்ய இயலாதவர்களும் இந்த தினங்களில் அல்லது குறைந்தபட்சம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி அன்னையின் நாமங்களை போற்றி துதித்து வர சர்வமங்கலம் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை

भूतेशु बुद्धि रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्व भूतेषु द्रति रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्व भूतेषु तुष्टि रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु मात्र रूपेण संस्थिता नमस्तस्ये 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 नमो नमः या देवी सर्वभूतेषु दया रूपेण संस्थिता नमस्तस्ये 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 नमो नमः या देवी सर्वभूतेषु महा रूपेण संस्थिता नमस्तस्ये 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 नमो नमः या देवी सर्वभूतेषु शांति रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु कीर्ति रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु छाया रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु कान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु तृष्णारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु क्षान्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु विजयरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः இதில் நமஸ்தசி நமஸ்தசி நமஸ்தி நமோ நமக என்று சொல்லும் போதெல்லாம் நமஸ்காரம் செய்வது விசேஷ பலன் தரும் என்று ராதாஷ்டமி துர்வாஷ்டமின்னு பார்த்தோம் கோகுலாஷ்டமிக்கு பிறகு வரும் சுக்லபக்ஷ அஷ்டமியில் ராதாஷ்டமி கொண்டாடப்படுறது கிருஷ்ணேன் ராதா கிருஷ்ணம் சமாராதயதி ராதிகா என்று ராதா உபனிஷித்தம் சொல்றது கண்ணன் வணங்கும் உருவம் ராதா கண்ணனை வணங்கும் உருவம் ராதிகா அப்படின்றதுதான் இதனுடைய பொருள் நாம இந்த நாள்ல லக்ஷ்மி தேவியின் ஸ்வரூபமான ராதா என்னும் ராதிகா ராணியின் அவதார மகிமை கேட்க மங்களங்கள் பெருகிடும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும் பரமாத்மாவன இறைவனுடன் இரண்டரை கலந்த ஜீவாத்ம ரூபினி ராதா அதனாலேயே அவள் பெயரை தன் பெயரோடு இணைத்துக்கொண்டு கொண்டு ராதாகிருஷ்ணன் ஆனார் அந்த பரந்தாமன் செல்வங்கள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் அத்தனையும் வீண் அல்லவா கணவன் மனைவிக்கிடையே பிணக்கு நீங்கி ஒற்றுமை உருவாக இந்த ராதாகிருஷ்ண மந்திரத்தினை இன்று நூத்தி எட்டு முறை சொல்ல கைமேல் பலன் கிடைக்கும் இதை தினமுமே பாராயணம் செய்யலாம் ராதேசம் ராதிகா பிராண வல்லபம் வல்லவி சுதம் ராதே சேவித்த பாதாப்ஜம் राधा वक्षस्थलस्थितम् राधानुकं राधिकेष्टं राधापहृत मानसं राधादारं भवाधारं सर्वाधारं नमामितं राधा रमणकृष्णस्तोत्रम् இதுல என்ன ராதையின் உள்ளம் கவர்ந்தவனே யசோதையின் ராதையினால் சேவிக்கப்பட்ட பாதகமலங்களை உடையவனே கிருஷ்ணா உனக்கு நமஸ்காரம் ராதையின் ஹிருதயத்தில் வசிப்பவனே ராதை செல்லுமிடமெல்லாம் செல்பவனே ராதையின் பிரியநாயகனே உனக்கு நமஸ்காரம் ராதையை காப்பவரே அவதாரமாக பல ஜென்மங்களை எடுத்தவரே யாவற்றையும் தாங்குகிறவரே கிருஷ்ணா உனக்கு நமஸ்காரம் இந்த தொதியை தினசரி பாராயணம் செய்து வந்தால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும் சந்தோஷங்கள் பெருகும் இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் கண்ணனை போலவே ராதா பிறந்ததும் ஒரு அஷ்டமியில் தான் இந்த நன்னாள் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராதா பிறந்த பர்சானான்ற ஊர்ல மிக விமர்சையா கொண்டாடப்படுறது ராதா ராணி அவதாரம் பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு ஒரு சமயம் இமயமலையின் மகளாக அதாவது ஹிமவான் புத்திரியாக பார்வதி தேவி பிறந்தாள் பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்தது அந்த திருமணத்துக்கு தேவாதி தேவர்களும் முனிவர்களும் வந்தா அவர்களோட விந்தியமலையும் அதாவது விந்திய அரசனும் வந்திருந்தான் கோலாகலமாக நடந்த அந்த விழாவை பார்த்து விந்தியமலைக்கு ரொம்ப ஆச்சரியம் அதோட என்ன அப்படின்னா சிவபெருமானே ஹிமயமலையோட மருமகனா வந்திருக்காருன்னு சொல்லி விந்தியமலைக்கு ரொம்ப ஆச்சரியம் தனக்கும் அது போல ஒரு சிறந்த மகாபுருஷன் மருமகனாக வரணும்னு சொல்லி ஆசை விந்தியராஜன் அந்த ஆசை நிறைவேறதுக்கு பிரம்ம தேவர வேண்டி ஆயிரம் வருடங்கள் திருப்தி அடைந்த கிருஷ்ணரே உனக்கு மருமகனாக வருவார் சொல்லி வரம் கொடுக்கிறார் பிறகு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது அந்த சந்தோஷத்தை பெரிய விழாவா கொண்டாடுறார் ஹிமவானையும் அழைத்திருந்தார் அதே தருணத்துல கிருஷ்ணரும் மதுரால அவத்தரித்து கோகுலத்துல வளர்ந்து அந்த நேரத்துல கம்சனுடைய ஆணையின்படி இந்த பிள்ளை கொல்லி அரை

குழந்தை விரக்ஷபானு மன்னரின் தோட்டத்தின் அருகே யமுனை நதியில ஒரு தங்க தாமரை விழுந்துறது அவர் தான் ஸ்ரீமதி ராதா ராணி பொன்னிறத்தில் அவதரித்தவர் மற்றொரு குழந்தையைவின் சகோதரர் சந்திரபானுவின் தோட்டத்துல விழுந்துறது அவர் சந்திராவளி அழைக்கப்படுறார் யமுனை நதியில ஒரு தாமரை மலர்ல தங்க ஒளி வீசறது போன்ற பிரகாசமான ஒரு குழந்தை மிதந்து வரத பாக்குறார் அப்போ இருந்து பிரம்மதேவர் மன்னா விக்ஷபானுவே நீ தரிசிக்க கூடிய இந்த குழந்தை சாதாரண குழந்தை சாக்ஷாத் அந்த லக்ஷ்மி தேவியோட அம்சம் லட்சுமி தேவியோட அவதாரம் நீ இந்த குழந்தையை வளர்த்துன்னு வா அப்படின்னு சொல்ற பிரகாசமா உள்ள அந்த குழந்தையுடைய பேர் அழக பார்த்து மன்னனும் ராணி கீர்த்திகாவும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் தெய்வீக கண்கள் எந்த ஒரு அடர்றதோ பேசுறதோ எதுவுமே இல்ல ரிஷபானுக்கும் கீர்த்திதாவுக்கும் ரொம்ப வருத்தம் அந்த நேரத்துல அவளுடைய இல்லத்திற்கு நாரத மகர்ஷி வரார் மன்னனும் அவரை வணங்கி தங்களுடைய கவலையை சொல்றார் நாரதர் கவலைப்படாதீங்கோ இதை குழந்தை அதுக்கு விமர்சையா ஒரு விழா நடத்துங்கோ நல்லபடியா எல்லாமே நடக்கும் ராதாராணி பிறந்த விழாவை எல்லாரையும் அழைத்து விமர்சைய அவருடைய நெருங்கிய நண்பர் கிருஷ்ணருடைய நந்த மகாராஜா அவரது குழந்தை கிருஷ்ணர் பலராமர் கிருஷ்ணரோட தாய் யசோதா பலராமரோட தாய் ரோகிணி பலரும் வந்திருக்கா அப்படி மகிழ்ச்சியா கொண்டாடி இருக்கிற போது சின்னஞ்சிறு குழந்தை கிருஷ்ணர் தவழ்ந்து தவழ்ந்து ராதாராணியோட தொட்டில் கிட்டக்க போற போது ராதாராணி தன்னுடைய கண்களை திற முதல் முதல்ல கிருஷ்ணரை தரிசிச்சு மகிழ்ச்சியோட புன்னகை புரிகிறார் ராதை தான் கொண்டிருந்த அளப்பெரும் அன்பினாலும் தூய பக்தினாலும் கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் முதல்ல தரிசிக்க கூடாதுன்னு உறுதி எடுத்துனால முதன் முதல்ல தரிசனம் பண்ணா அப்போ கிருஷ்ணருடைய பிஞ்சு கரங்கள்ல இருந்த புள்ளாங்குழல் ராதா ராணியின் மேல நழுவி விழறத எப்படியா கிருஷ்ணரும் தன்னுடைய அன்பை ராதா ராணிக்கு தெரிவிக்கிறார் இந்த தெய்வீக வைபவத்தை கண்ட அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணரையும் ராதாராணியும் போற்றி துதிக்கிறா கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் ராதா ராணிக்கு இணையாக வேறு யாரையுமே அவதரித்தார் அப்படின்னு சைத்தன்ய சரித்தாமிரத்தம் சொல்றது இந்த தின ராதாஷ்டமி மதியம் வரை விரதம் இருக்கணும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை அதிகபட்சமாக இன்றைய தினம் பாராயணம் செய்யணும் ஏன்னா இந்த மந்திரத்துல உள்ள ஹரே என்றதையே ஸ்ரீமதி ராதா ராணியை குறிப்பதாகும் ராதாகிருஷ்ணர் திருக்கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யணும் ராதாராணியையும் கிருஷ்ணரையும் தரிசித்து சரணடைந்தாலே வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் மிக எளிதாக தீர்ந்துவிடும் ஸ்ரீமதி ராதாராணியின் மகத்துவத்தை சொல்லக்கூடிய ரெண்டு வரி ஸ்லோகம் தேவி கிருஷ்ணமயி புரோக்தா ராதிகா பரதேவதா சர்வ லக்ஷ்மி மயி சர்வகாந்தி சம்மோகினி பரா திவ்ய தேவியான ஸ்ரீமதி ராதாராணி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நேரடி மறுபாகமானவள் எல்லா லக்ஷ்மி கணங்களுக்கும் அவளே மையமானவள் எல்லோரையும் வசீகரிக்கும் முழுமுதற் கடவுளை வசீகரிப்பதற்கு தேவையான எல்லா வசீகரமும் பொருந்தியவள் அவளே அவளே பகவானின் அந்தரங்க சக்திகளில் உயர்ந்தவளானவள்னு புராணங்கள் சொல்றது பொதுவா ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் கோவில்ல வருடத்தின் எல்லா நாட்களையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருப்பாதங்கள் மட்டுமே தரிசிக்கும் வகையில் இருக்கும் ஆனால் இந்த ராதாஷ்டமி அன்று ஒரு நாள் மட்டுமே இந்த ஸ்ரீமதி ராதாராணியோட திருப்பாதங்களை தரிசிக்க முடியும் அதனால் இன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து திருப்பாத தரிசனம் செய்ய வருவர் இன்றைய தினம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரித்து ராதாராணியின் திருப்பாத தரிசனம் செய்வது மிக மிக விசேஷம் ராதேன்னு சொல்லும் தெல்லாம் பகவான் கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைகிறார் அதே சமயம் கிருஷ்ணான்னு சொல்லும் போது ராதாராணி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாள் தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விரக்ஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே பொன்னிற மேனியுடையவளும் மகாராஜாவின் புதல்வியான ராதா ராணியே பிருந்தாவனத்தின் ஈஸ்வரியே உம்மை நான் வணங்குகிறேன் ராதாராணி பிருந்தாவனத்தின் ஈஸ்வரின்னு அழைக்கப்படுகிறாள் பிருந்தாவனத்துல கிருஷ்ணரை காட்டிலும் ராதேக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது சுவர்களிலெல்லாம் ராதே ராதே என்ற பெயரே எழுதப்பட்டிருக்கும் எப்போதுமே ஒருவருக்கொருவர் ராதே ராதே என்றே சொல்லிக் கொள்வார்கள் ராதாகிருஷ்ண பக்தியை விவரிக்கும் ஒரு கதை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராசலீலா வைபவத்துக்காக ராதை பார்வதியை அழைத்திருந்தாளாம் அது பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி பார்வதியும் மகாதேவர்ட்ட அனுமதி கேட்கிறா சிவனோ நானும் பெண் இடத்துல வந்து கலந்துப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சு உடன் வரார் அழகி பெண்ணாக வந்த பரமசிவனை அடையாளம் கண்டு கொண்டார் கண்ணன் ராதையுடன் செய்து கொண்டிருந்த ராசலையில இருந்து விலகி ஈசனை வரவேற்க தன்னை தவிர்த்து வேற ஒரு பெண்ணோட கண்ணன் நடனம் நடனமாடுறதை பார்த்து ராதா கோபம் கொண்டு ஆழ்ந்த தவத்துல அமர்ந்துடுறா பரமசிவன் அவளை சமாதானம் செய்து தரிசனம் கொடுத்தாராம் அதன் காரணமாக கோபி வடிவத்தில் வந்த ஈசன் கோபிநாத் காலையில் சிவலிங்கத்திற்கு பூஜையும் மாலையில் தினமும் கோபீஸ்வர் கோபி ரூபத்திலும் வழிபடப்படுகிறார் ராதை தனது பக்தியால் கிருஷ்ணனையே தனது இதய சிறையில் அடைத்தவள் சர்வம் கிருஷ்ணார்பணம் என்று தன்னையே கிருஷ்ணனுக்கு ஒப்படைத்தவள் ராதையின் காதலுக்கு தன்னையே ஒப்படைத்தவர் பகவான் கிருஷ்ணன் கண்ணனை விட்டு பிரியாமல் கோகுலத்திலும் பிருந்தாவனத்திலும் ஆடி பாடி கூடி மகிழ்ந்த ராதை கண்ணன் மதுராவிற்கு சென்ற பின்பு அவனையே நினைத்து அழுதாளாம் தன் கரங்களில் முகத்தை புதைத்து கண்ணீர் இருந்து சற்றும் உறங்காமல் பிரகலாத கண்ணா உன்னை விட்டு நான் வாழ்வது எப்படின்னு ராதை கேட்கிறப்போ நான் என்றும் யுக யுகமாய் உன்னுடன் தான் இருப்பேன்னு ஆறுதல் சொன்ன கண்ணனை இன்னைக்கும் நாம நினைவு வரும்போது முதலில் ராதை தானே வந்து நிற்கிறாள் ராதே கிருஷ்ணான் தானே சொல்றோம் கிருஷ்ணர் திருமணம் செய்து கொள்ளவில்லை ஆனால் ராதா கல்யாணம் தான் எல்லா இடத்தையும் விமர்சையா நடைபெறது ராதை இல்லாமல் கிருஷ்ணன் இல்லையே மமசிரசி மண்டனம் தேகி பதம் பல்லவ முதாரம்ன்றது கீத கோவிந்தம் வரிகள் இதுல உன்னுடைய தளிர் பாதங்களை என்னுடைய தலையில் வைனு கண்ணன் இதோட அர்த்தம் ராதையின் பரிசுத்தமான பக்தியால் கண்ணன் வசப்பட்டு இந்த வரிகளை சொல்வதாக ஜெயதேவர் எழுதிடுறார் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிச்சுட்டு குளிக்கிறதுக்காக காவேரிக்கு போறார் ஜெயதேவரின் தோற்றத்தில் வரும் கண்ணனும் அடித்த வரிகளை திரும்பவும் எழுதிடுறார் ஜெயதேவருடைய மனைவி பத்மாவதி கொடுத்த பிரசாதத்தையும் உண்டுவிட்டு செல்கிறார் ஆற்றில் குளிக்க சென்ற ஜெயதேவர்

தே கிருஷ்ணான்ற நாமத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்து வழிபட சகல துன்பங்களும் நீங்கும் மங்களம் வந்து சேரும் இன்று தூர்வாஷ்டமி தினம் அருகம்புள்ளை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய தடைகள் விலகி வாழ்வில் சந்தோஷம் பெருகும் அனைவரும் என்றைய தினம் லக்ஷ்மி தேவியின் அம்சமான ஸ்ரீமதி ராதாராணியின் அவதார கதையை கேட்டு ராதாகிருஷ்ணரை தரிசித்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு முடிந்தவரை ஜபம் செய்து அல்லது ராதே கிருஷ்ணா என்று சொல்லி ஜபித்து சகல சௌபாகியமும் பெறுவோம் ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா நல்லதே நடக்கும் நமஸ்காரம்